Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் செட்டிநாடு பாசிப்பயிறு சுழியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவும் சாஃப்டாக மொறுமொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இந்த பச்சைப்பயிறு சுழியம் வந்து காரைக்குடி சைடில் எல்லா டீ கடையிலையுமே கிடைக்கும். இப்போ ஸ்கூல் முடிஞ்சு வர பசங்களுக்கு இதை ஈவினிங் ஸ்நாக்ஸை நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த பச்சைப்பயிறு சுழியம் நீங்கள் இட்லி மாவு இருந்துச்சுன்னா அதில் கூட ட்ரை பண்ணலாம். நான் இதுக்கு தனியாகவே மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு அரை கிளாஸ் அளவு பச்சரிசி, அரை கிளாஸ் அளவுக்கு புழுங்கல் அரிசி, அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு அரிசி உளுந்து ரெண்டையுமே தண்ணி விட்டு நல்லா களைஞ்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஒரே அரிசியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு அரிசியாக எடுத்திருக்கேன். இப்போ அரிசி உளுந்து ரெண்டையுமே இது மாதிரிக்கு நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு தண்ணி விட்டு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரையும் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து கிரைண்டரில் சேர்த்துட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருந்தேன். உளுந்தெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து இதை நீங்கள் மிக்சியில் கொடுத்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கிரைண்டர்லேயே அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மாவு நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சி வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை எடுத்து வச்சுக்கலாம். மாவில் கொஞ்சமாக கல் உப்பும் தேவைப்பட்ட சோடா உப்பு சேர்த்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு மாவை புளிக்க விடுற மாதிரிக்கு 7-8 மணி நேரம் நம்ம மாவை புளிக்க விடணும்னு அவசியம் இல்லை. மாவு ரொம்ப திக்காக இருந்தால் லேசாக தண்ணி சேர்த்துட்டு மாவு இது மாதிரிக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவை மூடி போட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நம்ம பச்சை பயிறு பூரணம் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவு பச்சை பயிரை கடாயில் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை பயிறு நல்லா வாசம் வர வரையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது தண்ணி சேர்த்துட்டு தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பயிரை நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு 3 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து பேன்லேயே பாசிப்பயிரை வந்து நல்லா வேக விட்டு எடுத்துட்டேன். இப்போ பயிறு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா மசிய வரணும். பாசிப்பயிறு வந்து ரொம்ப குழைவாக வெந்துட்டாலும் டேஸ்ட் இருக்காது. இந்த அளவுக்கு மசிற அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இதை வந்து ஒரு மேசர் வச்சு நல்லா மேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜாரில் கூட ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு கப் அளவு தட்டி வச்சுருக்கிற வெல்லம் சேர்த்துட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெள்ளைப்பாகம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு பாசிப்பயிருக்கு ஒரு கப் அளவு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பயிரை அடுப்பில் வச்சுட்டு வெள்ளைப்பாகை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம்.
இப்போ பயிரோடு சேர்த்து வெள்ளை கரைசலை இது மாதிரிக்கு நல்லா கலந்து விடலாம். வெல்லம் வந்து புது வெல்லமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பாகு காய்ச்சணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் பாசிப்பயிறு ரெண்டும் நல்லா ஒன்றா கலந்து வந்ததும் அரைக்கப்பளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து இது மாதிரிக்கு நல்லா கலந்து விட்டதும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பாசிப்பயிறு ஸ்டஃபிங் வந்துட்டு நல்லா ஆறின பிறகு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மாவு வந்து நல்லா கரண்டியால் இது மாதிரிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை சேர்த்து அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாசிப்பயிறு உருண்டை எல்லாத்தையுமே மாவில் சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒவ்வொரு உருண்டையாக மாவில் இது மாதிரிக்கு நல்லா தோட்டி எடுத்துட்டு எண்ணெய் சட்டியில் போடும்போது இது மாதிரிக்கு பெருவிரலால் இது மாதிரி எண்ணெயில் விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் இந்த பச்சை பயிறு சுழியம் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இன்னொரு பக்கமும் நம்ம இந்த பாசிப்பயிறு சுழியத்தை திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர வரையும் இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் கலர் வந்ததும் இதை வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஒரு eveningsnacks. இதை வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு ரெண்டு விரலாலேயே பிச்சிடலாம், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பச்சை பயிறு சுழியம் தீபாவளிக்கு காலை பலகாரமாக கூட காரைக்குடி சைடில் வந்து ரெடி பண்ணுவாங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் this video.